This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பழம் பொரி. அதாவது என்னென்னா கேரளாவில் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம்னு சொல்லலாம், சரிங்களா? இந்த ஈவினிங் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு மேக்ஸிமம் வந்து இந்த பழம் பொரிங்கிறது செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயும் இப்போ நிறைய பேர் பக்கம் இது வந்து விரும்பி சாப்பிட்றாங்க, ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸை செய்யலாம். இது சாப் செஞ்சோம் அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, சரிங்களா? சரி, இது அப்படி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம், சரிங்களா? இந்த பழம்பொரிங்கிறது ரொம்ப வித்தியாசமானதெல்லாம் கிடையாது. அதாவது இந்த நேந்திரப்பழம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நேந்திரப்பழங்கிறது கேரளாவோட இதுலேருந்து கிடைக்கிறது. ஸோ அது அந்த பழத்தை வச்சு தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம், சரிங்களா? இது குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் அவர்களுக்கு பிடித்தவற்றை செய்து கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி செஞ்சோம் அப்படின்னா தான் நம்ம குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, அது அப்படி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம், சரிங்களா? குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல இது வந்து நல்ல பழுத்த பழம் வந்து ஒன்று வாழைப்பழம் வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? அதோட கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சோண்டு உப்பு, எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து தேவையான பொருட்கள் நம்மளுக்கு, சரிங்களா? இதெல்லாம் வந்து நார்மலாக ஈக்குவலாக நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பழுத்த வாழைப்பழம் தான் எடுக்கணும், காயை எடுக்கக்கூடாது. காயை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட்டுங்கிறது வராது. ஸோ பழுத்த வாழைப்பழங்கிறது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்குன்னு ரொம்ப பழுத்து கொல கொலன்னு இருக்கிற பழமும் எடுத்துக்கக்கூடாது. நார்மலாக மிடிலாக இருக்கக்கூடிய பழம் வந்து நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? வாழைப்பழத்தின் வந்து தோலை ஃபஸ்ட்டு நீக்கிக்கணும். நீக்கிட்டு அதை நீல துண்டுகளாக தான் கட் பண்ணணும், ஓகேங்களா? நம்ம பஜ்ஜி போடுறது எப்படியோ நீல இந்த வாழைக்காய் பஜ்ஜி போடுவாங்க பார்த்தீங்களா பெருசாக, அந்த மாதிரி வந்து நீல வாக்கில் வந்து இது கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்படி செஞ்சோம் அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் மைதா மாவு வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு அது கூட வந்து கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் சர்க்கரை, ஓகேங்களா? எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஓகே. மஞ்சத்தூள் எதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து மஞ்சள் கலர் எல்லோ கலராக வரதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், அண்ட் then வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து தண்ணி போட்டு நல்லா போட்டு கலக்கணும், சரிங்களா? தேவையான அளவு தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா தண்ணியாட்டம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ நார்மலாக இருக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் தெளிச்சிட்டு நீங்கள் வந்து அதை கலக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பஜ்ஜி செய்யும் பதத்திற்கு மாவை வந்து நல்லா கலக்கணும். அதுக்கப்புறம் வந்து வெட்டி வைத்துள்ள வாழைப்பழ துண்டுகளை வந்து அந்த மாவில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து அதில் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சிறிது நேரம் வந்து க நல்லா காய விடணும், சரிங்களா? கடாய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இது செய்யணும். ஃபஸ்ட்டே போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டுங்கிறது வராது, சரிங்களா? கொஞ்சம் நல்லா கடாய் வந்து சூடானதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா காய்ந்த அந்த அறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வாழைப்பழத்துண்டு, அந்த வாழைப்பழத்துண்டுல நல்லா அந்த இதில் மாவில் போட்டு நல்லா கலக்கி அதை எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து போடணும். சரிங்களா? போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கடாயில் வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் தான் அது போடணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல பொன்னிறமாக வரைக்கும் இந்த மாதிரி இந்த கலர் வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். பட் ஆனால் வந்து இந்த கலர் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கேரளா ஸ்டைலில் பழம் பொரி ரெடி ஆயிரும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் மைதா மாவு தான் நம்ம கொஞ்சம் கலக்கிறோம். ஏன்னா அப்படின்னா அதான் அதோட டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சோண்டு சர்க்கரை, மேக்ஸிமம் ஒரு இப்போ எப்படின்னா ஒரு நாலு பேத்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் நம்மளுக்கு வந்து போதுமானது. சரிங்களா? அது கூட வந்து கொஞ்சோண்டு மைதா மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்தால் போதுமானது. அதில் வந்து காவாசி நீங்கள் கடலை மாவு எடுத்தீங்கன்னா போதும். அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஸ்பூனு, சரிங்களா, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சர்க்கரை எடுத்தீங்கன்னா போதும். அதுக்கு மேலே எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பழ பஜ்ஜிலேயே நார்மலாக பார்த்தீங்கன்னா இனிப்புங்கிறது இருக்கும். சரிங்களா? அந்த அதோட இனிப்பே வந்து நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்தீங்கனாலும் கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. சரி, நிறைய பேர் இப்போ கடையிலையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது விற்கிறாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.